Hey guys, welcome to Kids Help Desk.
மதிப்பிற்குரிய ஆசிரியர்கள் மற்றும் என் அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் இன்று தேசிய கவிஞர், மகாகவி உள்ளிட்ட பல பெயர்களால் போற்றப்படும் நவீன தமிழ் கவிதைகளின் தந்தை சுப்பிரமணிய பாரதியார் அவர்களைப் பற்றி பேசப்போகின்றேன். பாரதியார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் டிசம்பர் 11, 1882ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்று அழைக்கப்பட்டார். பாரதியார் தனக்கு 5 வயது இருக்கும்போதே தன் தாயார் லட்சுமி அம்மாளை இழந்துவிட்டார். அதன் பிறகு தன் பாட்டி பாகீரதி அம்மாளிடம் வளர்ந்தார். சுப்பிரமணியனின் தாத்தா ராமசாமி ஐயர்தான் முதலில் அவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர். தன்னுடைய 7 வயதிலேயே தமிழின் மீது தீராத காதலும் வற்றாத கவிப்புலமையும் கொண்டவராக திகழ்ந்தார். இவருக்கு 11 வயது இருக்கும்போது இவரது கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்றிலிருந்துதான் சுப்பிரமணி சுப்பிரமணிய பாரதியார் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்டார். 1897ஆம் ஆண்டு பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது 14 வயதே நிரம்பிய பாரதிக்கு அவரது பெற்றோர்கள் 7 வயது சிறுமியான செல்லம்மாளை திருமணம் செய்து வைத்தனர். சுப்பிரமணிய பாரதி மற்றும் செல்லம்மாள் தம்பதியினருக்கு தங்கம்மாள், சகுந்தலா என 2 மகள்கள் இருந்தார்கள். ஆனால் பின்னாளில் இதுபோன்ற பால்ய விவாகத்தை வன்மையாக கண்டித்தார் பாரதி. பாலருந்தும் மழலையர் தம்மையே கோலமாக மனத்திடைக் கூட்டும் இப்பாதகர்கள் இன்னும் 1000 ஆண்டு அடிமைகளாக இருந்து அழிவர் என்று சாடினார். பாரதியின் 16வது வயதில் அவரது தந்தை சின்னசாமி ஐயர் மரணம் அடைந்து விட்டார். தந்தையின் மறைவுக்கு பின்னர் பாரதியாரின் வாழ்க்கையை வறுமை புரட்டி போட்டது. தந்தையை இழந்து தவித்துக் கொண்டிருந்த பாரதிக்கு அடைக்கலம் தந்தவர் அவரது அத்தை குப்பம்மாள்தான். காசியில் வசித்து வந்த அவர் தன்னோடு பாரதியையும் காசிக்கே அழைத்துச் சென்றார். காசி சென்ற பின்பு பாரதியின் மனம் சிறிது ஆறுதல் அடைந்தது.
அவர் காசியில் உள்ள அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கற்றுத் தேர்ந்தார். இது தவிர ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தனிப்புலமை பெற்று விளங்கினார் பாரதியார். இத்தனை மொழிகளில் புலமை பெற்றதால்தான் மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழுக்கு நிகரான மொழி வேறு எதுவும் இல்லை என்று தமிழ் மொழியை பெருமைப்படுத்தினார். காசி வாழ்க்கை பாரதியின் உள்ளத்தில் இந்திய சுதந்திர வேட்கையை உருவாக்கியது. வட இந்தியாவில் இந்திய சுதந்திர போராட்டம் வலுப்பெற்று இருந்த வேளை அது. ஆங்காங்கே ஆங்கிலேயரை எதிர்த்து பல அரசியல் கூட்டங்கள் நடைபெற்று வந்தன. பாரதியும் அக்கூட்டங்களில் கலந்து கொண்டார். அங்கு சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களைப் போன்று பாரதியும் தலைக்குடுமியை வெட்டி முறுக்கு மீசையை வளர்த்து கொண்டார். தலைப்பாகை கட்டும் பழக்கத்தையும் மேற்கொண்டார். தீண்டாமையை அறவே வெறுத்தவர் பாரதி. சமுதாயம் வகுத்த பொய்யான மூட பழக்க வழக்கங்களை வேரறுக்க ஆசைப்பட்டு தான் பூண்டிருந்த பூநூலை அறுத்தெறிந்தார். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறிய பாரதியார் இன்னமும் ஒரு படி மேலே சென்று குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்றார். மீசை கவிஞன் என்றும் முண்டாசு கவிஞன் என்றும் தமிழ் உலகம் போற்றும் பாரதியார் தாய்மொழியாம் தமிழ்மொழியின் மீது மிகுந்த பற்றுடையவராக திகழ்ந்தார். 1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால் எழுதப்பெற்றன. பாரதியார் பெண் அடிமைத்தனங்களை பெயர்த்தெறிய போராடினார். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்று பெண்களுக்கு புத்துயிர் தந்த புதுமை பெண் படைத்தார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே சுதந்திரம் அடைந்து விட்டதாக பாடிய பாரதியார் உண்மையில் ஒரு தீர்க்கதரிசிதான். 4 ஆண்டுகள் காசியில் இருந்த பாரதியார் பின்பு எட்டயபுரம் திரும்பி மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். 1903ஆம் ஆண்டு அவருடைய எழுத்துக்கள் முதன் முதலாக அச்சில் வெளியாகின. அதன் பிறகு மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளிக்கூடத்தில் தமிழ் ஆசிரியராக பாரதியார் பணியாற்றினார்.
1907ஆம் ஆண்டு இந்தியா என்ற வார இதழையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று நடத்தினார். இந்தியா பத்திரிகையில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். இதனால் ஆங்கிலேய அரசு இந்தியா இதழை தடை செய்ய உத்தரவிட்டது. 1918ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு தமிழக எல்லையில் பாரதியை கைது செய்து 34 நாட்கள் சிறையில் வைத்து பின் விடுதலை செய்தது. விடுதலைக்கு பின் கடையம் என்னும் ஊருக்கு குடியேறிய பாரதி வறுமையால் பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. எல்லா உயிர்களுக்கும் வயிறு நிறைய வேண்டும் என விரும்பியவர் பாரதி. அதனால் வீட்டில் செல்லம்மாள் வைத்திருந்த கொஞ்சம் அரிசியையும் காகங்களுக்கு வாரி இறைத்துவிட்டு மதியம் உண்ண உணவு இல்லாமல் அவர் பசியோடு இருந்த நாட்களும் உண்டு. இத்தகைய உணர்வுள்ள ஒருவரால் தான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கவி பாட முடியும். 1921ஆம் ஆண்டு ஜூலை மாதம் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றபோது எதிர்பாரா விதமாக அந்த கோவில் யானையால் தூக்கி எறியப்பட்டதால் பலத்த காயமுற்று மிகவும் நோய்வாய்ப்பட்டார். தேசிய கவிஞர் பாரதியார் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தனது 39வது வயதில் இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றார். மகாகவி மறைந்தாலும் அவரது கவிதைகள் இன்றைக்கும் நமக்கு தேசபக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கின்றது. இன்று மட்டுமல்ல, தமிழ் இருக்கும் வரை பாரதியாரின் புகழும் அவரது கவிதைகளும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. பாரதியாரை புகழும்போது தமிழ் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறது. மனித நேயமும் பெண் முன்னேற்றமும் ஜாதி ஒழிப்பும் சமத்துவமும் வறுமை ஒழிப்பும் தான் பாரதியின் வாழ்க்கை கனவுகள். அவரது கனவுகளை நிறைவேற்றுவோம் என உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.